நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் அஞ்சலி பைபாஸ் சீலப்பாடி நான்கு வழி சாலையில் பெஸ்கி கல்லூரி வளாகத்தில் தீ கொழுந்துவிட்டு எரிகிறது. தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். சவுதி அரேபியாவில் ரமலான் பிறை தென்பட்டது. இன்று ரமலான் மாதத்தின் முதல் நாள் என சவுதி பிறை பார்க்கும் கமிட்டி அறிவிப்பு. சவுதி உள்ளிட்ட வளைகுடா நாடுகளில் இன்று முதல் ரமலான் நோன்பு ஆரம்பம். நோயாளிகளிடம் டயாலிசிஸ் என ஆயிரக்கணக்கில் பணம் கறக்கும் மருத்துவமனைகளிடையே இரத்த சுத்திகரிப்பு எனும் டயாலிசிஸ் கோவை மாநகர் சிங்காநல்லூரில் உள்ள Shanthi cares and social service மருத்துவமனையில் இரத்த சுத்திகரிப்பு டயாலிசிஸ் செய்ய வெறும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே வசூலிக்கின்றனர். தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவிப்பு. வடகிழக்கு மாநிலங்களில் மக்களுக்கு ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் செய்ய நல்ல பல திட்டங்களை காங்கிரஸ் செய்திட இருபது ஆண்டுகள் ஆகும் என்றார் பிரதமர் மோடி. வருகின்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் நேர்காணல். கோவை மாவட்டம் சிறுமுகை சாலையில் யமஹா பைக்கில் அசுர வேகத்தில் சென்ற நபர் பேக்கரிக்குள் நுழைந்த சிசிடிவி வீடியோ வெளியாகி வைரல். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தருமபுரி, சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ரூபாய் ஐநூற்றி அறுபது கோடி மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல், நிறைவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தல் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு இன்று தருமபுரி வருகை தந்தபோது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஒய் பிரகாஷ் அவர்களோடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது மாவட்ட கழக துணை செயலாளர் திரு பி முருகன் அவர்கள், ஒசூர் மாநகர கழக செயலாளர் ஒசூர் மாநகர மேயர் திரு எஸ் ஏ சத்யா அவர்கள், ஒசூர் மாநகர துணை மேயர் திரு சி ஆனந்தையா அவர்கள் உடனிருந்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.